எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம்

சொல்லிய அந்த காட்சிகள் எனது மனக்கள் முன்னே தோன்றின ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் போவாருங்க அப்படிங்கிறப்ப ஒரு சனிக்கிழமை கணக்கன்படி போயிருக்காருங்க அங்க போறப்ப ஒரு சுமாரான கூட்டாங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் இருந்திருப்பாங்க பகல் ஒரு பத்தரை மணி இருக்குங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க கணக்கனார் வந்து அப்படியே உழாச்சிக்கிட்டே இருக்காருங்க அவரோட பாணி அப்படியே உழச்சிக்கிட்டே இப்படி அப்படியே உழாச்சிக்கிட்டே இருக்காருங்க அப்போ பாருங்க திடீர்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கிறாருங்க அந்த இடத்துல வந்து ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் அவருடைய மனைவி அவங்க மகன் ஒரு பதினெட்டு வயசு இருக்குங்க மூணு பேர் நிற்கிறாங்க அங்க இன்னு சொல்றாருங்க கணக்கனார் சொல்றாரு அவங்களை பார்த்து ஏண்டா தலை குனிஞ்சு படிச்சா தானாடா தலைமை வாழலாம் அப்படின்னு சொல்றாருங்க சுத்தி நிக்கிறவங்க ஒண்ணு புரியலங்க இவங்களுக்கும் முதல்ல வந்து மூணு பேருக்கும் அவர் அவர் சொன்னது சரியா கால விழுங்க மறுபடியும் கணக்கனார் சொல்றாரு படிச்சா தலை தலைமை வாழலாம் அப்படிங்காருங்க இப்ப சவுண்ட் கேட்டாருங்க மூணு பேருக்கும் உடனே மூணு பேரும் சாஸ்தாங்கமா கணக்கனார் காலில் விழுறாங்க சமியலாங்க பக்கத்துல ஒன்றும் புரியலங்க அப்படி சொல்லிட்டு அப்படி ஒரு அறுபத்தி ஆறு மாதிரி மறுபடியும் உளத்திட்டே இருக்காருங்க அந்த காட்சி முடிஞ்சதுங்க கணக்க அவரை வளர்க்கப்படி அவரை ஒரு அந்த சிறப்பு எங்கேயோ போயிட்டாருங்க சுத்தி வைக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க அந்த அந்த குடும்பத்துல அந்த குடும்பத்துக்கா அந்த குடும்பத்துக்காரர்கிட்ட கேக்குறாங்க என்னங்க சார் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாரு தலை முடிஞ்சு படித்தாதான் தலை விழுந்து வாழலாம்னு சொல்லிட்டு போகிறாரு என்ன அப்படிங்கிறப்ப அவங்க நீங்கள்லாம் ஒரு காலையில் வந்து நமஸ்காரம் பண்ணீங்களே உடனே அப்படியே மகிழ்ச்சியோட நமஸ்காரம் பண்ணீங்களே என்ன விஷயம்னு கேட்குறப்ப அவங்க சொல்றாங்க அந்த பையனும் பையனும் முதல்ல ஸ்டார்டிங்கில் சொல்கிறாங்க அந்த பதினெட்டு வயசு பையன் அவன் சொல்கிறான் இந்த மாதிரிங்க நான் வந்து பொள்ளாச்சியில் வந்து ஒரு பாலிடெக்னிக் பாரம்பரியமான ஒரு பாலிடெக்னிக் அதாவது அந்த பாலிடெக்னிக் சேர்மேன் வந்து சித்தர்கெல்லாம் ரொம்ப ஆதரித்து சித்தர்கள் தனது கண் மாறி அப்படி நினைச்சு போற்றி அவர் வாழ்ந்தவருங்க அவங்களோட அந்த பாலிடெக்னிக் காலேஜ் என்னது அந்த காலேஜில் வந்து அந்த பையன் சொல்கிறான் அந்த பாலிடெக்னிக் தான் படித்தங்க எனக்கு வந்து ஒரு நாலட்சே கிடையாது படிப்பறி கிடையாது எழுத்தறிவும் கிடையாது சொல்லப்போனால் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க எனக்கு நிறையா அரியர்ஸ் இருந்ததுங்க ஏகப்பட்ட இதுங்க இன்னும் இருக்குது அரியர்ஸ் இருக்குது ஒரு ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் தாங்க நான் பாஸ் பண்ணியிருப்பேன் அதுவும் பாடு பார்த்து தாங்க அதை நினச்சிட்டே வந்தோங்க அப்படி அவங்க உங்கள் அப்பாவும் இதே மறுத்து இந்த மாதிரி நாங்களாம் ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்படுத்திட்டே வந்தோங்க இப்போ தான் ஃபஸ்ட் ட்ரிப்பை நாங்கள் வந்து கணக்கினரை பார்க்குறதுக்கு வர்றோம் இந்த மாதிரி நான் பையன் நிலைமையை நினச்சிட்டே வந்தேன் படிப்பு ஏற மாட்டேங்குது நிறையா செலவு பண்ணியிருக்கோம் ரெண்டாவது எங்களுக்கு ஒரே பையன்தான் மற்ற எங்களுக்கு ஒன்றும் சொத்து புத்தலாம் எதுவும் கிடையாது இந்த பையனோட எதிர்காலம்தான் எங்கள் எதிர்காலமும் அப்படின்ட்டு நாங்கள் அந்த அவர் அப்பா சொல்கிறாருங்க அவங்க அந்த அம்மாவும் ரொம்ப அப்படியே அழுகிற மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருந்தாங்க இந்த மாதிரி நினச்சிட்டே இருந்தவங்க அவர் கணக்கானா இருக்கு எப்படி தெரிஞ்சு வந்து பாருங்க பாருங்கள் தலை உணந்து படித்தா தானே தலைமுணி வாழலான்னு சொல்கிறாருங்க சொல்லிட்டு ஒரு அருள் பார்வையும் பார்த்தாருங்க அந்த ஒரு பத்து வினாடி அவர் பார்த்ததில் வந்து எனக்கு வந்து அந்த பையன் சொல்றான் அந்த பத்து வினாடியை பார்த்ததில் வந்து எனக்கு வந்து என்னுடைய உள்ள வந்து என்னென்னமோ ஒரு ஒரு தெய்வீக உணர்வுகள்லாம் வந்து நாடி நரம்புல பரவலை மாதிரி உணர்ந்தாங்க அப்படின்னு என்ன சொன்னாங்க அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க அப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு ப எப்பமே முட்டை பகவானோட அருள் தானே எனது நண்பருக்கு ஒரு காட்சிய அவர் பார்க்குற மாதிரி வச்சு திருப்பி வந்து அதே காட்சியோட தொடர்ச்சிய என் நண்பர் பார்க்க பார்க்குற மாதிரி வச்சு வாருங்க முட்டைய பகவான் ஏன்னா ஒரு சாட்சி வேணும் இல்லையா பல வருஷங்கள் கழிச்சு எனது நண்பர் வராருங்க அப்போ அந்த பையன் அந்த பையன் குடும்பம் அதாவது அவங்க அப்பா அம்மா எல்லாம் வராங்க பையனுக்கு நல்ல வயசாக இருந்ததுங்க நல்லா ஒரு மெச்சூடாக இருந்தான் நல்லா தேஜஸா இருந்தான் இவர் வந்து அந்த பையன் அடையாளம் முடிச்சு கேட்காருங்க அந்த பையன்கிட்ட அந்த பையன் சொல்கிறான் இப்போ நாங்கள் யார் ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில் வந்து ஒரு கம்பெனியில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியராக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு வந்து ஏகப்பட்ட நான் உங்கள்கிட்ட எனக்கு உங்களை பார்த்த ஞாபகம் இருக்குது உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்களா எனக்கு ஏகப்பட்ட அரியர்ஸ் இருந்தது நான் ஒரு பேப்பராக தான் நான் பாஸ் பண்ணியிருந்தேன் படிப்பே படிப்பு அறிவும் இல்லை எழுத்தறிவும் இல்லைன்னு சொல்லி சொன்னேன் எனக்கு சொன்ன பார்த்தீங்களா அப்போ கூட முட்டை பகவான் வந்து ஒரு பத்து வினாடி என்னை பார்த்தாருன்னு சொன்னேன் அப்போ ஒரு நாடி நரம்புகள்லாம் பலவிதமான தெய்வீக உணர்ச்சிகள் ஏறணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா அதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கியா அப்புறம் நான் போன போனோடனே என்னுடைய நிலைமைகள் மெமாயமாக மாறினது படித்தால் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன் அதே மாதிரி எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வரது இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜும் வந்தது எப்படி வந்ததுன்னே தெரியலையா ஆனால் எனக்குள்ளே ஒரு ஒரு உந்துதல் வந்து முட்டை பகவானை பார்க்குறப்ப அந்த அருள் பார்வையில் நான் உணர்ந்தேன் தொடர்ச்சியாக தான் எவ்வளவோ நடந்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த இது இப்போ டிப்ளமாவை பாஸ் பண்ணிட்டேன் த்ரீ இயர் டிப்ளமா கோர்ஸு அது நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணிவிட்டு பாருங்கயா எனக்கு வந்து உண்மையிலேயே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அதாவது அந்த பாலிடெக்னிக் கோர்ஸில் வந்து நான் படித்தது வந்து ஒரு முதுகலைப்பட்ட படிப்பு அந்த எம்ஏ படித்த மாதிரி உள்ள நாலேஜ் கிடைச்சதை நான் வந்து கண்ணு கூட உணர்ந்தேன் இன்டர்வியூலாம் நான் வந்து எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல அவங்க கேட்குற கொஸ்டினுக்கெல்லாம் நான் வந்து அவாரமாக ஆன்சர் பண்ணேயா என்னோடய ஆரம்ப அறிவுக்கும் நான் மூட்டை பகவானை பார்த்துட்டு அந்த அருள் பார்வை பெற்ற பிறகு அதற்கு பிறகு உள்ள வந்து அறிவுக்கு நிறைய வித்தியாசம் இருந்தது நான் கண் கூட வந்தையா அதுக்கு பிறகு கூட நான் பல முறை வந்தேன் ஆனால் உங்களை நான் பார்க்குறேன் இப்போ தான் நான் உங்களை பார்க்குறேன் இப்போ நான் வந்து ஈஸ்ட் ஆப்ரிக்காவில் வந்து ஒரு அந்த ஒரு கார்பரேட் கம்பெனியில் அந்த கார்பரேட் கம்பெனி பேரை சொல்லி அதில் வந்து ஒரு பெரிய பொரிஷன் இருக்கேன் நல்ல வசதியான வாழ்க்கையை நல்லா சம்பாதிக்கிறேன் நான் முட்டை பகவானை வந்து டெய்லி நான் ப்ரே பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமும் சேர்ந்து சேர்ந்தவர்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த பையனோட அப்பாவும் சரி அந்த அம்மாவும் சரி இந்த பையன் மூணு பேரும் என்னுடைய பின்பற்ற சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அந்த எல்லாம் உள்ள கணக்கனாரின் அருட்பார்வைகள் அருட்பேச்சுக்கள் ஒரு சொத்திலே நாம் அனுபவிக்கின்ற முத்துக்கள் வாழும்போதே நாம் அந்த முத்துக்களான சொர்க்கத்தை அனுபவித்து மகிழ்ச்சியுடன் வாழலாம் முட்டை பகவான் வந்து பார்க்கலையேன்ட்டு பல கிட்ட சொல்றாங்க கவலைப்படுறாங்க அதெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லைங்க அவரோட போட்டோவை வச்சுட்டு ஒரு முறை போய் கணக்கான சன்னதிக்கு போய் சார்ஜ் ஏற்றிக்கங்க ஆனா அடிக்கடி போகணும்னு அவசியம் இல்லைங்க நீங்க வீட்டுக்கு வந்து இந்த ஃபோட்டோவை வச்சுட்டு அல்லது ஃபோட்டோடு என்னென்ன பரவாயில்ல அவரை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த அந்த ஒரு உள்ளார்ந்த ஒரு நட்புலையே முக்கிய பகவானோட ஒரு நட்புள்ளையே நீங்கள் போனீங்கன்னா உறுதியாக நான் சொல்கின்றேன் நூறு சதவீதம் உறுதியாக சொல்கின்றேன் உங்களுக்கு கணக்கனார் மூலமாக கணக்கில்லாத செல்வ வளங்களும் அருள் வளங்களும் கிடைக்கும் அருள் வளங்களும் அன்பு வளங்களும் ஆன்மீக வளங்களும் தொடரும் ஆத்ம நன்றி